வடசென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ பெரம்பூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தெற்கு வியாசர்பாடி பகுதியில் வீதி வீதியாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார். அப்போது அதிமுகவினர் மலர்களை தூவி தாரை தப்பட்டையுடன் வரவேற்பு அளித்தனர். இதற்கிடையே செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ, இரட்டை இலையின் அலை ஆரம்பித்துள்ளது என்றும் மக்கள் ஆதரவு பெருகி வருவதாகவும் கூறினார். மேலும் அதிமுகவின் வாக்குறுதிகள் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கானது என்றும் தெரிவித்தார்.
இரட்டை இலையுடைய அலை என்பது ஆரம்பமாகிவிட்டது. அதனால் மக்கள் பேராதரவோடு எங்களுக்கு தங்களுடைய நல்லாதரவை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரை உண்மையாகவே நாங்கள் வந்து மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டுள்ள ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அது மட்டுமல்ல, எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மக்கள் மீது உண்மையான அன்பையும் உண்மையான சேவை மனப்பான்மையோடு செய்து கொண்டிருப்பவர். அதனால் எங்களுடைய வாக்குறுதிகள் என்பது மக்களுக்காக வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான வாக்குறுதிகள். திமுக கொடுக்கின்ற வாக்குறுதிகள் பார்த்தீங்கன்னா தேர்தல் காலகட்டத்திற்காக அவருடைய வாக்குகளை எப்படியாவது நம்ம பெற வேண்டும் என்ற ஒரே முயற்சி தான் அவங்களுடைய முயற்சி. அவங்களுடைய கனவு நிச்சயம் பலிக்காது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.